T N P S C information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கேட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்துருவோம். தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் தொள்ளாயிரம் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன, உடனே நியமிக்க அரசுக்கு கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கேட்டு வந்திருக்கு. ஸோ இது என்ன எதனால் அப்படின்ற முழுமையான தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் தொள்ளாயிரம் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன என தெரிய வந்துள்ளது. எனவே உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறையின் கீழ் முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி பதினாலு அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் இயங்குகின்றன. இவற்றில் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டு கல்வியாண்டுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் மாணவ மாணவியர் எண்ணிக்கை அடிப்படையில் தற்போது தொடக்க பள்ளி பள்ளிகளிலும் இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் இருந்தன. இவற்றை சமாளிக்க தொகுப்பு ஊதியத்தில் பட்டதாரி நியமனம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது இது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த வருடத்துக்கு அப்புறம் தேர்வு வாரியத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன் எதுவும் கொடுக்கல, பணி நியமனம் எதுவும் வழங்கப்படலை. அதனால் வந்து ஆசிரியர்களோட பற்றாக்குறைக்கு தொகுப்பூதியம் மூலியமாக ஆசிரியர்கள் பணி நியமனம் செஞ்சு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற வேலைக்கு கற்பித்தல் இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவலை வந்து மேலே சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் மாநிலம் முழுவதும் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் சுமார் ஒன்பது சாரி தொள்ளாயிரம் தலைமை ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதையடுத்து உயர்நிலைப் பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் காலியாக உள்ள இந்த பணியிடத்திற்கு விரைவில் பதவி உயர்வு வழங்க வேண்டும். ஸோ பதவி உயர்வு, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி தலைமை ஆசிரியர்களாக ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தொள்ளாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாகும். அதாவது இவங்க எல்லாருமே தலைமை ஆசிரியர்களாக பணி நியமனம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல பட்டதாரி ஆசிரியர்களோட காலி பணியிடங்கள் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மொத்தத்தில் டிஆர்பி போர்டில் பொறுத்தளவுக்கு வேகன்சி அப்படின்றது புதுசாக புதுசாக க்ரியேட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லப் பண்ணினாங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே எல்லாத்தையுமே சேர்த்து ஃபுல்லப்பே பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த தற்காலிக ஆசிரியர்கள் அவங்களுக்கு வந்து தொகுப்பூதியம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நிரந்தர ஆசிரியர்களாக கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும், இல்லை இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோணும், அதாவது நிரந்தர ஆசிரியர்கள் பணியமர்த்தணும், நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எல்லாரையுமே ஃபுல்லப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை தற்காலிக ஆசிரியர்கள் வந்து இருக்கணும், நியமிக்கணும், அவங்களே வந்து இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களோட மனநிலை என்ன அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதை வந்து எல்லாராலையுமே தெரிஞ்சுக்க முடியும் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கீங்க அப்படின்றது. ஸோ அதே போல் அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வழங்க வேண்டும்.
பல ஆசிரியர்கள் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பதவி உயர்வுக்காக காத்திருக்கின்றனர். அதாவது இருபது வருஷத்துக்கு மேலே வந்து பதவி உயர்வுக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் ஓய்வு பெற இன்னும் ஓரிரு ஆண்டுகள் மட்டுமே உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இருபது வருஷமாக வெயிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படின்றதும் ஆயிடும், அது உண்மைதான். பள்ளி கல்வித்துறையின் கூற்றுப்படி நீதிமன்ற உத்தரவின்படி பதவி உயர்வுக்கு தகுதியான ஆசிரியர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவால் பணியிடங்களை நிரப்ப முடியவில்லை. மேலும் பல ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தேர்வின்படி ஆசிரியர்கள் பணியமர்த்தப்படுவதற்கு முன்பு தேர்ச்சி பெற்றவர்கள். தற்போது தமிழகத்தில் உள்ள ரெண்டாயிரத்தி நூறு உயர்நிலைப் பள்ளிகளில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லை. அதாவது இவ்வளோ, அதாவது மூணில் ஒரு பங்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தலைமை ஆசிரியர்களோட பணியிடங்கள் ஃபில்லப் பண்ணுறப்போ கண்டிப்பாக பட்டதாரி ஆசிரியர்கள் வேகன்சி வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அது வந்து நோட்டிஃபிகேஷனில் அவங்க ஃபில்லப் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வேகன்சி வந்து இன்னும் ஒரு தொள்ளாயிரம் பணியிடங்கள் அப்படின்றது அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான நிலைப்பாடை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எடுக்கிறாங்க, எப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பப்ளிஷ் ஆகும், எப்போ அடுத்தடுத்த தேர்வுகள் அப்படின்றது வரும் அப்படின்றத பார்ப்போம். பட் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், தேர்வு அப்படின்றது கம்பல்சரி வந்து வரதான் போகுது. இன்றைக்கி இல்லைனாலும் நாளை அப்படின்றது தேர்வு இருக்க தான் போகுது. நம்ம அந்த தேர்வுக்கு எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்றது தான் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தேர்வு வரலை வரலைன்னு ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டே இருந்துட்டு தேர்வு வந்ததுக்கப்புறம் நான் படிக்கலை படிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரியான நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சிலபஸ் என்ன அப்படின்றது தெரியும். ஸோ எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்குமே சிலபஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ சேஞ்சஸ் அப்படின்றது எதுவும் பெருசாக வரப்போகிறதில்ல. அப்படியே ஒரு சில சேஞ்சஸ் அப்படியே வந்தாலும் ஒரு சில டாபிக் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க, ஒன்று எடுப்பாங்க, ஒன்று சேர்ப்பாங்க, அவ்வளோதான். அதனால் மெயினாக இதுதான் சப்ஜெக்ட்டு, இதுதான் சிலபஸ் அப்படிங்கிறது நமக்கு ஏ டு இசட் தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சிலபஸ் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதை எல்லாத்தையும் முடிக்க பாருங்கள். ஏன்னா சிலபஸை முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா முக்கால்வாசி பேர் சிலபஸை என்னென்னு தெரியாமல் போய் எழுதுகிற ஆளுங்களும் இருக்காங்க, சிலபஸ் முடிக்காமல் போய் எழுதுகிற ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் சிலபஸை முழுசாக என்னன்றது தெரிஞ்சு அந்த சிலபஸை முழுசாக முடித்து அதை வந்து படிச்சுட்டு நீங்கள் போய்ட்டு தேர்வு அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு தான் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முன்னாடி வந்து போட்டித் தேர்வில் போட்டி அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. ஏன்னா இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் பொறுத்தளவுக்கு அந்தளவுக்கு போட்டிகள் இல்லாமல் தான் இருந்தது. பட் இப்போ வந்து அந்த மாதிரியான கால சூழ்நிலை அப்படின்றது இல்லை. ஏன்னா ஜாபு வேலை அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அதற்காக நிறைய உழைக்கிறாங்க. மற்ற தேர்வுகளுக்கு எப்படி படிக்கிறாங்களோ அதே போல் தான் இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கும் போட்டி அப்படின்றது அதிகமாகிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறது, பிஎட் படித்த நபர்கள் தான் இதுக்கு போட்டி போட முடியும் இது இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இது இருக்கணும் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும். பட் எல்லாருமே அதை முடிச்சுட்டு தான் படிச்சுட்டு தான் மார்க் அப்படின்றது, தேர்வில் மார்க் அப்படின்றது நம்ம பார்க்கும்போது அதில் வந்து எதிரொலிக்குது. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்வுன்னு ஆரம்பிக்கிறப்போ அதற்கான அவேர்னஸ் அப்படின்றது கம்மியாக இருந்துச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க் எடுத்தாலே போதும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பட் இப்போ வரக்கூடிய காலங்களில் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஹை மார்க் எடுத்தால் மட்டும்தான் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அனைத்து தேர்வுகளுக்குமே இந்த மாதிரியான கால சூழ்நிலை தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சப்ஜெக்டை வந்து இப்போ இதுக்கு மேலேயும் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஆவரேஜாக தான் இருக்கும், போட்டி அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், நம்ம நார்மலாக படித்தாலே போதும், இந்த தேர்வில் வந்து உள்ளே போயிடலாம் அப்படின்ற எண்ண ஓட்டத்தை வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கிங்க. ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் போயிட்டோ ஏதோ ஒரு மெட்டீரியல்ஸ் வாங்கியோ எப்படியாவது படித்து மொத்தத்தில் ஃபோக்கஸ் ஃபுல்லுமே அவங்க கொடுக்குற தேர்வில் நான் ஹை மார்க் வாங்கணும் அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், முன்னாடி படித்து வெளில வந்தவங்களுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு அந்த மார்க் கொடுக்குறாங்க பாருங்கள், வெயிட்டேஜ் மார்க். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு பத்து வருஷ காலம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து மதிப்பெண்கள் அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ தேர்வு எழுதுகிறோம், அவங்களுக்கும் இப்போ இடையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு தேர்வு எழுதுகிறோம் அப்படின்றவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இது வந்து ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க கரண்ட் டச்சில் இருப்பாங்க. பட் நம்ம பத்து வருஷத்துக்கு அப்புறம் எழுதுகிறவங்களுக்கு அந்த டச் இருக்காது. ஸோ அதனால் மேக்ஸிமம் ஒரு இருபது முப்பது அந்த ரேஞ்சில் வந்து மதிப்பெண்கள் இன்க்ரீஸ் பண்ணால் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷம் இதுக்காக காத்திருக்காங்க, ரொம்ப வருஷம் இதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ஸோ இப்போ கரண்ட்டில் படிச்சுட்டு வெளியில் வர நபர்கள் கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுக்கு ஏஜ் அப்படின்றதும் இருக்கும். பத்து வருஷமாக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ஏஜும் போயிடும். ஸோ இனிமேல் அவங்க பாஸ் பண்ணாலுமே ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தான் சர்வீஸில் இருக்க முடியும், அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற ஏஜ் நபர்கள் ஒரு இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இருப்பீங்க. கரண்ட்டில் பாஸ் ஆகி வெளில வரீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி தேர்ட்டி கீழே பிலோ தேர்ட்டியில் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்கும். பட் ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ தான் சர்வீஸே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு மதிப்பெண்கள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு அவங்களுக்கும் க்ரியேட் ஆகும் அப்படின்றத நம்மளுடைய கருத்து. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது மாறுபட்ட கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ நம்ம சொன்னது என்ன மாதிரி யாரெல்லாம் ஏற்றுக்கிறீங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குவோம். வேறு ஏதேனும் சந்தேகம்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.